Hello friends, good morning. இன்றைக்கி இங்கே எல்லாருக்குமே ஹாலிடே. ஸோ அதனால் பிரேக்ஃபாஸ்ட்க்கு புட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு நைட்டே பயிறு ஊற வச்சுருந்தேன். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வேக வச்சிடலாம். ஒர்க்கிங் டேஸில் மேக்ஸிமம் நான் புட்டு பண்ண மாட்டேன், தோசை இட்லிலே முடிச்சிருவேன். ஏன்னா இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ்னால டைம் ஆகும், அவசர அவசரமாக எல்லாம் பண்ணிகிட்ருக்கவே டைம் இருக்காதுன்னு சொல்லிட்டு பண்ண மாட்டேன். ஆக்சுவலாக எல்லாருக்குமே பிடிக்கும், பசங்களுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். ஒர்க்கிங் டேஸில் பண்ணுறதில்ல, ஹாலிடேஸில் லீவ் டைமில் பண்ணோன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்து சாப்பிட்லாமேன்னு தான். சரி, இப்போ நம்ம வேக வச்சிடலாம். இனி கொஞ்சம் தண்ணியும் சால்ட்டும் போட்டு வேக வச்சிடலாம். இனி நம்ம புட்டுக்கு மாவு மிக்ஸ் பண்ணிடலாமா? இது பேக்கெட் மாவு தான் நான் வாங்கி வச்சுருந்தேன். அது கூடவே கொஞ்சம் சால்ட்டு, அப்புறம் கொஞ்சம் தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு சால்ட்டு போட்டு அதுவும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பி நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணப்போ நல்லா வந்துடும். ஆக்சுவலாக கேமராவோட டைரக்ஷன் மாறிடுச்சு, ஸோ அதனால் வீடியோ எப்படி இருக்குது. இனி கொஞ்சம் தண்ணி விட்டு தண்ணி விட்டு விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கரெக்டாக வந்துடும். இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிடிச்சிட்டு விடுறப்போ உதிர்ந்து போச்சுன்னா கரெக்டான இதை மிக்ஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். இனி நம்ம புட்டு பண்ணிடலாம். ஆக்சுவலாக நான் ஒரு பேட்ச் பண்ணிட்டேன். பசங்களுக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அவங்களுக்கு கொடுத்துட்டு இப்போ இது என்ன எனக்கு பண்ணிட்டு இருக்கவே நான் வீடியோ எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய் போட்டுட்டு அப்புறமா புட்டு மாவு போட்டுட்டு திருப்பி கொஞ்சம் தேங்காய் அப்புறம் புட்டு மாவு இந்த மாதிரி பண்ணி வச்சிட வேண்டியதுதான். ஓகே, வச்சாச்சு. நான் இப்படி குக்கரில் தான் வைப்பேன், எனக்கு அந்த புட்டு வெசல் இல்லை. ஸோ அதனால் இப்படி குக்கரில் வச்சிருவேன். இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது புட்டு. ரெடி ரெடி ஆயிடுச்சு. அழகாக நல்லா ஸ்ட்ரீம் வர ஆரம்பிச்சிச்சு. இனி நம்ம புட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
புட்டு, பழம், கொஞ்சம் சுகர், அப்புறமா பயறு, வேக வச்சுருந்த பயறு. இனி நான் சாப்பிட போகிறேன். ஆக்சுவலாக கிளைமேட்டும் செமையாக மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு மழையை பார்த்துட்டே சுட சுட புட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் இது அன்னைக்கு நைட்டு என் பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு பல்லு விழுந்துடுச்சு. அவள் வந்து பல்லு ஆடிட்டு இருக்கவே நான் அவள் வந்து அவளோட டீச்சர்ஸ் கிட்டலாம் சொல்லிட்டு இருந்திருக்கா பல்லு ஆடுதுன்னு. அவங்க வந்து உனக்கு டூத் ஃபேரி கிஃப்ட் தருவாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. ஸோ அவள் அதை பல்லை எடுத்துகிட்டு வந்து டிஷ்யூவில் வச்சு பில்லோக்கு அடியில் வச்சுருந்தா. எனக்கு டூத் ஃபேரி பல்லை எடுத்துட்டு எனக்கு கிஃப்ட் தருவாங்க இல்லை மணி தருவாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தா. ரொம்ப ஈகராக அதனால் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தா, எப்போ விழும் எப்போ விழும்னு. இன்னைக்கு விழுந்ததும் கொண்டு போய் வச்சுருந்தா. அதை நான் எடுத்துகிட்டு அவளுக்கு கிஃப்ட் வாங்கலை, டைம் இல்லை, அதனால் காசு வச்சிடலான்னு சொல்லிட்டு காசு வச்சுட்டேன். இதான் அவளோட பல்லு, எப்படி சுருட்டி வச்சிருக்கா பாருங்க, குட்டியோண்டு பல்லு. இதான் ஃபஸ்ட்டு பல்லு விழுந்திருக்கு. என் பெருசுக்கு விழும்போதும் இந்த மாதிரி தான் காசு இல்லைன்னா கிஃப்ட் ஏதாவது வைப்போம். இவளுக்கு வாங்க முடியல, சரி இன்னைக்கு காசு வச்சிடலாம், நெக்ஸ்ட் டைம் வந்து கிஃப்ட் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
டூத் ஃபேரி உனக்கு?
காலைல எழும்புனதுமே டூத் ஃபேரி என்ன தந்திருக்கான்னு சொல்லிட்டு தான் பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தா. மணி கிடச்சிருந்தோடனே பயங்கர ஹாப்பியாக அவள் அக்கா கிட்ட அவள் அப்பா கிட்ட எல்லார்கிட்டையும் காமிச்சிட்டே இருந்தா.
ஹாப்பியா?
அப்புறம் ஸ்கூலுக்கும் நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தா. நான் தான் ஸ்கூலுக்கெல்லாம் மணி எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நீ சும்மா போய் சொல்லு, எனக்கு டூத் ஃபேரி காசு தந்தாங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன் அவளை. இதான் மார்னிங் வியூ பாருங்க, இப்படி கொஞ்சம் ஃபாகியாகவும் அப்படியே இருக்குது. ஓகே, அவ்வளோதான். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.